கடலோரம் கவி பாடி காத்திருந்தேன் பல நேரம். கடலோரம் கவி பாடி காத்திருந்தேன் பல நேரம். கடலலையில் மனதை வைத்து என் வாழ்வை நினைத்திருந்தேன். கடலலையில் மனதை வைத்து என் வாழ்வை நினைத்திருந்தேன். சுற்றுமுற்றும் எழுந்த ஒலி என் சிந்தனையை கலைத்ததம்மா. சுற்றும் முற்றும் எழுந்த ஒளி என் சிந்தனையை கலைத்ததம்மா. நிந்தனைகள் இல்லாமல் வாழ்ந்திடவே நினைத்த என்னை சொந்த பந்தம் சேர்த்தம்மா. கை கொடுக்கும் என்று நம்பி வாழ்வினிலே அடி வைத்தேன். வாழ்வினிலே அடி வைத்தேன். வைத்த அடி பின்னிழுக்க தடுமாறி விழுந்த நிலை. தேவர்களும் மூவர்களும் எள்ளி நகை ஆடினரோ. தேவர்களும் மூவர்களும் எள்ளி நகை ஆடினரோ. விதி என்று பெயர் சொல்லி, விதி என்று பெயர் சொல்லி என் திசையை மாற்றினரோ. என் திசையை மாற்றினரோ. தத்தளித்து தடுமாறி நானும் தான் வாழ்க்கைதனை கடையேற வாழ்ந்திருக்க வந்தவளாம் வந்தவளாம் எனக்கு அருள் தந்தவளாம். பார்க்கடலில் அவதரித்த பரமசிவன் சோதரியாம். பாங்குடனே காமதேனு உடன் பிறக்க வந்தவளாம். பசியார பாலும் தந்து எனக்கு நாளும் துணையாய் நிற்க அன்னையவள் ஜேஷ்டாவும் அகமகிழ்ந்து அருளிடுவாள். அன்னையவள் ஜேஷ்டாவும் அகமகிழ்ந்து அருளிடுவார். என்னை போல் துயருற்றோர் ஆயிரம் ஆயிரம் பேர் எல்லோரையும் காத்திடவே அவள் திருவடியை வேண்டி நின்றேன். என்னை போல் காத்திடவே அவள் திருவடியை வேண்டி நின்றேன். வீராபுரம் தனிலே விருப்பமுடன் கோயில் கொண்டு பெற்ற பிள்ளை இரண்டுடனே என்னாலும் ஆட்சி செய்யும் மாதரசி ஜேஷ்டாவே மகிழ்ந்துன்னை துதிக்கின்றேன். உன் பெயரை கேட்டோர்கள் என்னாலும் வளம் பெறணும். உனை கண்டு தரிசித்தோர் குறையெல்லாம் தீர்ந்திடணும். ஜெய ஜெய ஜேஷ்டா ஜெய ஜெய ஜேஷ்டா ஜேஷ்டா தேவி சரணம்.